சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோயில்ல இருக்கிற சிவபெருமானுக்கு பால்வண்ணநாதர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குங்க. தேவலோக பசுவாகிய காமதேனு பால் சொரிந்து இந்த சிவபெருமானை வணங்கியதுனால பெருமானுக்கு அந்த பெயர் வழங்கப்பட்டது. இந்த சிவபெருமான சைவ திருமுறைகள் பாடி அந்த கோவிலை பிரதட்சணமாக வந்து வணங்குவது கோவில்ல தினமும் நடக்கக்கூடிய வழக்கம். அப்படி பிரதட்சணமா அவங்க வரும் பொழுது கையில ரிஷப தண்டம்னு சொல்லக்கூடிய வேல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கம்பை ஏந்தி தான் கோவிலை சுற்றி வலம் வருவாங்க. இந்த தண்டத்தை யாராவது ஒருத்தர் தாங்கி தான் தூக்கிட்டு போக முடியும். தனியா இந்த தண்டத்தினால நீங்க வைத்து நிற்க முடியாது. அப்பேற்பட்ட ரிஷப தண்டம் 2001ல இருந்து 2009க்குள்ள 7 தடவை இவங்க வலம் வரும் பொழுது பக்தர்களுடைய கையிலிருந்து நழுவி தானாகவே நின்று எந்த துணியும் இல்லாமல் நின்று பக்தர்களுக்கு அருள் பாலித்திருக்கிறது. அதே மாதிரி கிட்டத்தட்ட 16 வருஷம் கழிச்சு இப்போ ஆகஸ்ட் 16ஆம் தேதி இந்த ரிஷப தண்டம் பிரதோஷ காலத்துல அவங்க சிவபெருமானை வணங்கி சைவ திருமுறைகள் பாடி கோவிலை வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது பக்தரனுடைய கையிலிருந்து நழுவி தானாவே ரிஷப தண்டம் தரையில ஊன்றி நின்று இருக்கு. எந்தவித துணியும் இல்லாம கோவில் நடை சாத்தர வரைக்கும் ராத்திரி 8 மணி வரைக்கும் 2.5 மணி நேரம் எந்த துணியும் இல்லாம ரிஷபதண்டம் தானாவே நின்று பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறது. பிரதோஷம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆரத்தி எடுத்து தீபதூபம் காமிச்சு கோவில் அர்ச்சகர் அந்த தண்டத்தை உள்ள எடுத்துட்டு போயிருக்காரு. இதே மாதிரி அதிசயங்களை நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.